நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. இரண்டாம் ஈத்து நல்ல தரமான சினை எருமைங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இரண்டு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்ல தரமான பதினெட்டு மாதங்களான காராம்பசு கிடாரி கன்றுங்க. இறுதி பதிவாக பார்த்தீங்கன்னா நல்லா SHOWQUALITYயில் இருக்கக்கூடிய இருபது மாதங்களான மயிலை பூச்சி காலக்கண்ணுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், நம்ம சொல்கிற விஷயங்களை முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க, நல்ல தரமான சினை எருமைங்க. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க, பின்மடி நல்லா விட்டுக்குச்சு, காம்பு நல்லா சொரப்பாயிக்குச்சுங்க. நல்லா தண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழி விழுந்துக்குச்சுங்க. நல்லா பெருங்கூட்டு எருமையாக நல்லா தரமான சினை எருமையாக இருக்குது. நல்லா குணவனமான எருமையாக இருக்குதுங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்புல இருக்குது. நல்ல தலையமைப்புங்க, மூக்கரியிலிங்க, நல்ல எலும்பு கணத்தில், நல்லா கால் ஊக்கத்தில், நல்லா மடிகால் சுத்தத்தில் தெளிவான சினை எருமையாக இருக்குது. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் கண் ஈறினுங்க. தலையீத்தில் காலையில் மூன்றரை சாயந்தரம் மூன்றரை, ஒரு நாளைக்கு ஏழு லிட்டரு கறவை கறந்துன்னு சொன்னாங்களுங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் ஈத்தில் காலையில் நாலு சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எட்டு லிட்டரு கறவை கறக்கலாமுங்க. அதிகபட்சம் ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். நல்ல மடி அமைப்பில், நல்ல காம அமைப்பில், நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம அமைப்பாக இருக்குதுங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. இந்த எருமை தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக ரெண்டாம் எருமையாக இளம் பொருளாக வேணும், வாங்கி ஒரு நாலு அஞ்சு ஈத்துக்கு வந்து வச்சுக்கணும், நல்ல கறவையில் ஒரு எருமை வேணும், காம்பு பூக்காம்பாக வேணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே பால் கறக்க தரத்தில் இருக்கணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டுட்டு வாங்கிட்டு போய்க்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இல்லைனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம வீடியோ ஃபோட்டோ அனுப்பிட்டு அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டுட்டும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டு பல்லுங்க, இரண்டாம் ஏத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா உடசலான உடம்புல நல்லா தெளிவான அமைப்பில் இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல குணகுணமான மாடாக இருக்குது. நீங்கள் உடம்புல எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. ரெண்டு பல்லு தானுங்க, ரெண்டாம் ஈத்து பல்லு போடாமையே பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்து ஈனிடுச்சுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. கறவை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் காலையில் நாலு சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டு லிட்டரு கறவை தெளிவாக கறந்துக்கலாம். பால் நல்லா திக்காக இருக்குங்க, நல்லா ஒயிட்டாக இருக்கும்னு சொல்லிக்கிறாங்களுங்க. நல்ல மாடாக இருக்குது. நல்லா உடசலான உடம்புல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்புங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருது. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க.
இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தி ஊசி தான் பயன்படுத்திக்கன்னு சொல்லியிருக்கிறாங்களுங்க. நல்ல தரமான மாடாக இருக்குது, இளம்பொருளாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ரெட் சிந்தி கிராஸ் சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடாக இருக்குது, இளம்பொருளாக இருக்குது. வாங்கி ஒரு அஞ்சு ஈத்து ஆறு ஈத்துக்கு நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது, நல்ல சாதுவான மாடாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே பால் கறக்கிற தரத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு மாட்டை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நல்ல குணவனமான மாடுகள், நல்ல எருமைகள், நான் காங்கேய மாடுகள் நாம் தொடர்ந்து விற்பனை பதிவாக போட்டுக்கிட்டு வரோம். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. மூன்றாவது பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பதினெட்டு மாதங்களான நல்லா அழகு லட்சணமான காராம்பசு கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு பதினெட்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. இன்னும் ரெண்டு மாதம் அல்லது நாலு மாதம் ஆச்சுன்னா சினைப்பருவத்துக்கு வந்துருங்க. நீங்கள் காலையோ ஊசியோ பயன்படுத்திக்கலாம். நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா நெட்டு வெட்டான, நல்லா சாட்டவாறு மாதிரி நல்லா நெட்டுப்போக்கான உடம்புங்க. நல்லா உடசலான உடம்பு, நல்லா தோல் இலக்கமுங்க, தோல் நைஸுங்க, எல்லா பொறுப்பு இருக்குது. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்ல தலையமைப்புங்க. நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளார் கொம்பு அமைப்பில் வருங்க. காது உள்மடல் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குங்க. நாலு காம்பு கருப்பாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. எட்டு பார்ப்பாக்கள் வந்து தெளிவாக இருக்குது. நல்ல கண்ணா, நல்லா காராம்பசு கண்ணா, சினையாகிற பருவத்தில் ஒரு கிடாரி கன்று உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கண்ணை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கிடாரி கன்று இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலிமா புக் பண்ணிக்கலாமுங்க. நல்லா தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருந்த கன்றுக்குட்டி தான். நீங்கள் கொண்டு போய் சுழற்சி முறையில் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது நாலு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வருடத்துக்கு பூச்சி மாத்திரை கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கன்று நல்லா தெளிவான கண்ணாக, நல்ல மாடாக, நல்லா காராம்பசு மாடாக உங்களுக்கு நாளைக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல கண்ணாக இருக்குது, நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது, நல்ல குணவனமான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த காராம்பசு கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல கண்ணாக வேணும், நல்லா குணவனமான கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த காராம்பசு கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இறுதி பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஷோ குவாலிட்டியில் அழகு லட்சணமான இருபது மாதங்களான காங்கயம் மயிலை பூச்சி காலக்கண்ணுங்க. கண்ணு நல்லா ஷோவான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா வெளார்க்கும் அமைப்பில் சிறு மூஞ்சியில் குழி நெத்தியில் நல்ல திமிலேத்தம்ங்க. நல்ல திமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை திமிழ் ரெட்டநாடி உடம்பு இல்லை, நல்ல திமிலேத்தத்தில் இருக்குது. நல்ல உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா நெட்டுப்போக்கான உடம்பு. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு மாட்டுக்கு விரதுக்காக இருக்கட்டும் அல்லது எந்த விதமான பயன்பாட்டுக்காக இருக்கட்டும் நீங்கள் வளர்த்திக்கலாமுங்க. நல்ல சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. நல்ல சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க.
குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பாக்களும் தெளிவாக இருக்குது. நல்ல குணத்தில் நல்ல குணமான காலக்கண்ணாக இருக்குதுங்க. நல்ல கண்ணாக வேணும், நல்லா அழகு லட்சணமான கண்ணாக வேணும். ஒரு கன்று காலக்கண்ணு வளர்த்துனாலும் நல்லா திமிலேத்தத்தில் நல்லா உடம்பு வந்து நல்லா உடசனான உடம்புல நல்லா தெளிவான கண்ணாக வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த காலக்கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த பூச்சி காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கண்ணாக இருக்குது, நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, காங்கேய மாடு கன்று மாடு இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எதை வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாம் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் நாம் போட்டுக்கிட்டு வரோம். நம்மளோட சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.